Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் 2 வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் 2ஆம் தேதியும் 7ஆம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. 24ஆம் தேதி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தாங்க. இதுலயுமே பாருங்க, ஒரு லாப எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அது இல்லாம ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா உங்கள்கிட்ட? தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை, தன்மானம், எப்போதுமே லாப எண்ணம், ஒரு உயர்ந்த இடத்துல ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய குணம் நீங்க மட்டும்தாங்க. ஏழையா இருந்தாலும் தன்மானத்தோட ஒரு வீரிய தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரே ராசினா கும்பராசி மட்டும்தாங்க. என்னன்னு சொல்லுங்க, அதோடைய உருவம் கலசத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப எப்படி இருப்பீங்க நீங்க? அந்தஸ்து கௌரவத்தோட இருப்பீங்க. யாரையுமே நீங்க அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. முடிவு பண்ணிட்டா பண்ணுதான், இதுதான் இந்த காரியத்தை முடிக்கணும்னா முடிச்சுதான் வெளில வருவீங்க. சூப்பரான ஒரு குணம் உங்கள்ட்ட இருக்கு கும்பத்துக்கிட்டங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சு நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட் யார்கிட்ட இருக்குன்னா கும்பராசி என்பட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, பயங்கரமான திறமையான குணம், பிரம்மாண்டமா கற்பனை பண்ணி உங்களுக்கு மூளை வந்து பயங்கரமா பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. இங்க ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, நல்லா பயங்கரமா பிரம்மாண்டமா யோசிச்சு அந்த வேலையை இப்படிதான் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற திறமை இருக்கும் பாருங்க கும்பத்துக்கிட்ட. செம்மையான டேலண்டுங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா, இதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இது ஒரு பொது பலன் எடுத்துக்கங்க. ஏன் நம்ம பொது பலன் எடுக்க சொல்றோம்னா, உங்களுடைய ஜாதகத்துல லக்ன அடிப்படையில எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது மட்டும் ஃபர்ஸ்ட் பாத்துக்குங்க. லக்னம் ஒண்ணும் கிடையாதுங்க. லக்னம் என்னன்னு தெரியுங்களா? நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் சொல்றாங்க பாருங்க. பிறந்த நேரம் போகும்போது சொல்லுவாங்க, நீங்க இந்த லக்னத்துல இந்த குழந்தை பிறந்திருக்குது, இந்த குழந்தைக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் அப்பாவுக்கு இப்படி இருக்கும், அம்மாவுக்கு இப்படி இருக்கும், படிப்பு கல்வி இப்படி இருக்கும், வேலை இப்படி இருக்கும், இது சம்பந்தமா படிக்கணும், இது சம்பந்தமா படிக்கக்கூடாது, இது சம்பந்தமா போகணும், இது சம்பந்தமா போகக்கூடாது, இத்தனை வயசுல திருமணம் பண்ணணும், இத்தனை வயசுல பண்ணணும், இத்தனை வயசுல இந்த பையனுக்கு தோஷம் இருக்கு, இதை நிவர்த்தி பண்ணி திருமணம் பண்ணணும், இது மாதிரி நிறைய விஷயம் லக்ன அடிப்படையில வச்சு சொல்ல முடியும். அந்த அடிப்படையில தசாபதி சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்க போதுன்னு. அந்த தசாபதி எதுவும் மாறுதான்னு மட்டும் பாரு. இந்த மாத பலன் பார்க்கும்போது லக்ன அடிப்படையில எதுவும் கிரகமைப்பு மாறுதா அதை பார்த்துக்கிட்டு நீங்க பலனை வைங்க, சூப்பரான பலன் வரும். ஏன்னா உயிருங்கிறது உங்க விதி ஜாதகம் தான். உடல் நம்ம சொல்லக்கூடிய பலன். உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உங்களுக்கு உயிர் தானே முக்கியம். அப்ப அங்க எல்லாமே கரெக்டா இருந்தா அப்ப சொல்லக்கூடிய பலன் கரெக்டா இருக்கும். அதெல்லாம் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், Amman Arul டிவில ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம் ரீசன் இதான், வேற ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி வைங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கணும், உங்க ராசிலேயே பாருங்க, ராகு பகவான் பிரம்மாண்டமான கிரகம் இருக்கா. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் சூப்பரா கேந்திர யோகத்துல அழகா உட்காந்துருக்காருங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல சூரியனும் குரு சேர்ந்துருக்கு மிதுனத்துல. அடுத்து ஆறாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்துருக்காங்க. இதுல பாருங்க, கிரக பெயர்ச்சி பார்க்கும்போது ஆறாம் இடத்துக்கு சூரிய பகவான் வராரு. எப்பனா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துக்கு சுக்கிர பகவான் போறாரு 26ஆம் தேதி, ஜூலை மாசம் 26, 29 செவ்வாய் பெயர்ச்சியாகி 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. இதுதான் கிரக அமைப்பு. உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பாத சனி, ஏழரை சனி தானே இப்ப ட்ரெண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கும்பராசி எடுத்தா ஐயோ ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி, என் ஜாதகத்தை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், நிறைய பேர் இதானே ரொம்ப ஃபீல் பண்ணி பாக்குறாங்க. ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேர் நல்லது செஞ்சிருப்பாரு, ஒரு சில பேர் கெட்டது கொடுத்துருப்பாரு. அது சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் சொன்னல, லக்கண அடிப்படையில உங்களுக்கு இருக்கிற இடத்த பொறுத்து தான், பிறந்த நேரம் தான் உங்களுக்கு முடிவு பண்ணும் உங்களுக்கு சனி பகவான் நல்லதா கெட்டதான்னு. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்குறத யாரும் தடுக்க முடியாது. இருக்கிறதுலே சனி பகவான் வந்து ரொம்ப கொடுக்க ஆரம்பிச்சாதான் யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சூப்பரான கிரகங்க, நீதியான கிரகம் தெரியுங்களா? சனி பகவான் வந்து பொய் சொல்ல பிடிக்காது, நேர்மொழி, நம்முடைய கர்மாவை எடுத்து வெளியில காட்டும், நம்முடைய கர்மாவை இப்பயே கழிச்சிட்டு போயிடும். இதுதான் சனி பகவான். கும்பராசியை கேளுங்க, சில பேருக்கு அனுபவம் இருக்கும் பாருங்க. இந்த ஜென்ம சனி என்ன பண்ணுச்சுன்னு கேளுங்க. ரீசெண்டா ஜென்ம சனி என்ன பண்ணுச்சு, 2.5 வருஷத்துக்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க சும்மா கேளுங்களேன், சும்மா லைட்டா கேட்டு பாருங்க. நான் மருத்துவ செலவு போனேன், எனக்கு வருமானம் ரொம்ப ரொம்ப 2.5 வருஷம் எனக்கு சேமிப்பே இல்லை, நான் ஒரு மாசத்துக்கு இவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருப்பேன், வருமானம் எனக்கு வரும், ஆனா டபுளாஸ் எனக்கு செலவு இருக்கும், என்னன்னே தெரியல, என்ன ரீசன் எனக்கு கண்டுபிடிக்க முடியல, இப்படி நான் இருந்ததே கிடையாது அப்படிம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சகோதர உறவு எனக்கு பிரச்சனை, சொந்த பந்தத்துக்கிட்டே எனக்கு மனக்குழப்பம் வந்துருச்சு, மாமனார் மாமியார் உறவு, கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மை, திருமண வாழ்க்கையில ரொம்ப தடை, திருமண வரன் பார்த்து இதுதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு சொல்லி கிட்ட பேசி போகும்போது தடையாகுது, என்னன்னே தெரியல, இது ஒரு ரீசன் என்ன கண்டுபிடிக்க முடியல அப்படிமா. நண்பர்கள்ட்ட கூட்டாளிகிட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, அடுத்து படிப்பு கல்வியில ஒரு மந்தமான ஒரு சோம்பேறி. என்னுடைய பையன் கும்பராசி தான், நல்லா படிக்கிறாப்புல, ஆனா எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்கல, என்ன காரணம் தெரியல, படிப்பு அப்படியே மந்தமா இருக்குது, என்ன எதனாலன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற குழப்பத்துக்கு போயிருப்பாங்க. வருமானம், படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகம் ரெண்டுமே. வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு ரொம்ப தடை விட்டுச்சுங்க. நிறைய பேருக்கு வேலை மாறினாங்க. ஜனவரி மாசத்துல இருந்து வேலை இல்லாம நிறைய பேர் இருக்கிறாங்க. ரீசெண்டா கேளுங்க, கும்பராசியை கேளுங்க, அப்படியே சொல்லுவாங்க, ஆமா எனக்கு வேலை இல்லாம இருக்கிறேன், வேலையில தடுமாற்றம் இருக்கு, வேலையில ரொம்ப தடை இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன், என்னன்னே தெரியல, என் லைஃப் இப்படிதான் இருக்குமா, எனக்கு கடன் அதிகமா இருக்குது. என்ன சொல்லுவாங்க, கடன் அதிகமா இருக்குது, ஒரு வழக்கு பிரச்சனை நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு இட பிரச்சனை, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, வெளிநாட்டுல போலாம் பாக்குறேன், வெளிநாட்டுக்கு போக முடியல, வெளியூருக்காண்டி நான் வெயிட் பண்றேன், போக முடியல. இது மாதிரி நிறைய விஷயம். சனி பகவான் கெட்டு போயிருந்தால், நான் சொல்றது லக்ன அடிப்படையில இந்த பாதிப்பை கொடுத்திருப்பார். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி. இனிமேல் பாருங்க, இந்த கும்பராசியை பொறுத்தவரை சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு, ஓகே. 5ஆம் இடத்துல குரு இருந்தாரு, உங்களுக்கு ஏன் நல்ல பலன் கொடுக்குறது தெரியுமா? குரு செவ்வாயோட நட்சத்திரத்துல போற அந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்து நீசமாயி உங்களை போட்டு படுத்தி விட்டார். மனக்குழப்பத்துக்கு போயிட்டீங்க, ரொம்ப கஷ்டத்துக்கு போயிட்டீங்க, கடன் வந்துருச்சு, எல்லாம் ரொம்ப உங்கள்கிட்ட உங்க மைண்ட் உங்கள்கிட்ட கிடையாது, நீங்க இப்படி இருந்ததே கிடையாது. இப்ப தெளிவான சிந்தனை கொடுப்பார். செவ்வாயுடைய பார்வைப்படுது அவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சியா வெற்றியா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் பாருங்க. முதல் பலனே சொல்றேங்க, யூனிஃபார்ம் போட போறீங்க நீங்க. ஏதோ படிப்பு கல்வியில மருத்துவ படிப்பு, மற்ற எந்த படிப்பா இருக்கட்டும், ஐடிஐ சம்மந்தப்பட்ட படிப்பு, இல்லை எழுத்துக்கணை சம்மந்தப்பட்ட படிப்பு, எந்த படிப்புல நீங்க கிங்கா வருவீங்க.
எலக்ட்ரிக்கல் படிப்பு, எலக்ட்ரானிக், எந்த ஒரு படிப்பா இருக்கட்டும் பெரிய அளவுக்கு வருவீங்க. அரசாங்க வேலை இப்ப நிறைய எழுதிருங்க, விடாது, விட்டுறாதீங்க. என்ன காரணம் சொல்லுங்க? 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கு, அதனால எழுத சொல்றேன். ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் 6ஆம் இடத்துக்கு வராது. கண்டிப்பா வேலை கிடைச்சே தீரும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வரப்போகுது. லக்கணத்தோட சூரியன் தான் கண்டிப்பா எல்லாத்துக்கும் அரசாங்க வேலை கன்ஃபார்ம். அரசியல் வாழ்க்கை எதிரி இருக்கா, அதையும் பேஸ் பண்ணி நீங்க ஜெயிப்பீங்க. அரசியல்ல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போக போறீங்க செவ்வாய் பாக்குறதுனால. 10ஆம் வீட்டை பார்த்தா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி ஒண்ணு ராஜா. ஒண்ணு உனக்கு உங்களுக்கு வரணும், இல்ல மனைவிக்கு வரணும். திருமண வாழ்க்கையில தடையே கிடையாது. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். கவலைப்படாம அடிங்க, தூக்கி அடிங்க. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நிறைய அடிச்சிடும், கிடைச்சிரும். உடனே கல்யாணம் பண்ணா கிடைச்சிரும் பாத்துங்க. இப்ப பேசுவீங்க ஆவணி மாசம் கல்யாணம், இதை எழுதி வச்சுக்கோங்க. கும்பராசி எழுதியே வச்சுக்கோங்க. இப்ப பேசி கல்யாணம், ஏன்னா உங்களுக்கு பாத சனி, ரெண்டாம் இடத்து சனி நிற்கிறார், கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், கண்டிப்பா ஆவணி மாசம் முகூர்த்தம் போட்டு தான் ஆகணும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் போயிடுவார். எப்படி பார்த்தாலும் ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு 11ஆம் பாப்பாரு. எங்க நீங்க வீட்டுக்காண்டி லோன் கட்டணும் சேங்ஷன் ஆகும், உடனே கிடைக்குங்க லோனு. வீடுக்காண்டி வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பக்காவா இருக்கு. ஆவணி மாசம் ஏதாச்சும் வண்டியோ வாகனமோ வீட்டுல நிற்கும் பாருங்க. ஏதாச்சும் ஒரு பொருளாச்சும் வீட்டுல நிற்கும் பாருங்க உங்களுக்கு. இதெல்லாம் ஜாதக தசாபுத்தி வந்தா நல்லா இருக்கும். என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க, எனக்கு நடக்கவே இல்லை. தசாபுத்தியை பாரு ராஜா, உங்க ஜாதகம் எடுத்து பாத்துக்கோங்க. இருந்தாலும் இப்ப நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு, இனிமே பிரச்சனை வராது. கடனை அடைப்பீங்க. எந்த பேங்காலும் லோன் கேட்டுக்குங்க. ஜூலை 15 தேதிக்கு அப்புறம் அரசாங்க பேங்கால, கவர்மெண்ட் பேங்கால, ஹவுஸ் லோனா இல்ல தொழில் சம்மந்தப்பட்ட லோனா எது வேணா கேளுங்க, நல்லா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்கறதுக்கும் கண்டிப்பா வேலை மாறி தாங்க ஆகணும். இங்கே வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேலை இல்லாம இருக்கே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிரும். ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அங்கே 6ஆம் இடத்துக்கு வந்துட்டா வேலை கொண்டாந்துருவாரு, பார்த்துக்குங்க. பக்கா வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாப வருமான இன்கம், கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் அடிக்கும் பாருங்க. இப்ப கண்டிப்பா நிறைய பேருக்கு அடிக்க போது. ஜாதக தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா மூவ் பண்ணி எடுங்க, லாட்ரி யோகம் அடிச்சிரும். ஒண்ணு வீடு கட்டணும், இல்ல லாட்ரி யோகம் வரணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் கும்பராசிக்கு இருக்குது, பார்த்துக்கோங்க. பக்காவா இருக்குதுங்க. தொழிலும் சூப்பரா இருக்கும். வருமான பொருளாதாரம் சூப்பரா இனிமே இந்த காலகட்டம் இந்த ஜூலை மாசத்துல பக்காவா இருக்கு. இப்ப பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பாருங்க, தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டீங்க.
இனிமே தாங்க உங்களுக்கு வெற்றி. எனக்கு இதுக்கு முன்னாடி 6 மாசம் நீங்க உங்க மனசு உங்கள்கிட்ட இல்லை, என்னடா லைஃப்னு குழப்பத்துக்கு போய் மன குழப்பத்துக்கு ஆகி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா நீங்களா தான் இருப்பீங்க. வேலை கிடைக்காம எல்லாமே தடவை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது அவிட்ட நட்சத்திரம். இப்ப பாருங்க, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், வேலை உத்தியம் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். எந்த துறையிலும் நீங்க கிங்கா ஜெயிப்பீங்க பாருங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ஜூலை மாசத்துல இருக்குது பாத்துக்கோங்க. ஆல்ரெடி இப்ப கிடைச்சிருக்கும், இனிமே கண்டிப்பா மாற்றம் உண்டு. அடுத்த சதயனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பீங்கல்ல, உங்களுடைய பிரம்மாண்டமுடைய கற்பனை இப்ப வெற்றி கிடைக்குங்க. என்ன காரணம் சொல்லுங்க? குரு ராகுடைய நட்சத்திரம், அதாவது திருவாதிரையில போறார், அந்த குரு உங்க ராசியை பாக்குறார், ராகு பாக்குறார். கண்டிப்பாக வீட்டுல சுபகாரியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குடும்பத்துல ஒரு நல்ல காரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பண்றது, தொழில ஒரு மாற்றம் பண்றது, அமைப்பெல்லாம் பக்காவா வேலை செய்து பாத்துங்க சதயனத்துல பிறந்தவங்க. அப்ப லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு சதயனத்துல பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கு பாத்துங்க. தொழில் உத்தியோகம் சரி, வெளிநாடு சரி, வெளியூர் சொல்லி நல்ல ஒரு மாற்றம் வருது. அடுத்து புரட்டாதி சில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இனிமே பாருங்க எல்லாமே வெற்றியா வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பாக்குறது, தொழில ஒரு மாற்றம் பாக்குறது சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. எந்த காரியம் இருந்தாலும் இறங்கி அடிங்க, துணிஞ்சு அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. தோல்வியே உங்களுக்கு கிடையாதுங்க புரட்டாதி சில பிறந்தவங்களுக்கு. ஏன்னா யாரு ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே வெற்றி தேடி வருது. மெயினா பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய ஜூலை மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.